இலங்கை அரசியல் களத்தில் முன்னாள் ஜனாதிபதியை மையப்படுத்தியும் இந்நாள் ஜனாதிபதியை மையப்படுத்தியும் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய சில செய்திகளை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிடலாம் என்பதுதான் இந்த காணொலியின் ஒரு பிரதான நோக்கம். எங்களுடைய வலையொலியை நீங்கள் நேசித்து கொண்டிருக்கின்றீர்கள், பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள், நன்றி என்கின்ற களத்தோடு இந்த காணொலியின் கருப்பொருளை வாங்கி கொண்டு உள்நுழைவது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த காணொலியில் முன்வைக்கக்கூடிய கருத்துகள் உங்களுக்கும் ஏற்புடையதாக அமையும் என்கின்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கின்றது. இலங்கை அரசியல் களத்தில் ஒவ்வொரு நிமிடமும் பல விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருந்தால் கூட ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்களும் ஆட்சி பீடத்தை விட்டு சென்றவர்களை மையப்படுத்திய செய்திகளும் அவ்வப்போது பரபரப்பை கூட்டிக் கொண்டே இருக்கின்றன. அப்படித்தான் இப்பொழுது கோத்தபய ராஜபக்சேவை மையப்படுத்திய ஒரு செய்தி பரபரப்பாக முன் அதாவது உலா வந்து கொண்டிருக்கின்றது. அந்த செய்தி என்ன என்கின்ற பொழுது, கோத்தபய ராஜபக்சேவுக்காக அரசு சார்பில் கொடுக்கப்பட்டிருந்த அந்த வீட்டை அரசு இப்பொழுது கைப்பற்றி அரசு அரசு சார்ந்த உபயோகத்திற்கு அதை பயன்படுத்துவதற்கு முடிவு செய்திருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. தொடர்ச்சியாக அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறிய பின்பு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருந்த பல விடயங்கள் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டுகளை அந்த முன்னாள் ஜனாதிபதிகள் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதை குறித்தெல்லாம் எந்தவித கவலையும் படாமல் அனுரா அவர்கள் தன்னுடைய செயல்பாடுகளில் மிக தீவிரமாக வேகம் கட்ட ஆரம்பித்திருக்கிறார் என்கின்ற நகர்வுகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. இப்பொழுது மஹிந்த ராஜபக்சேவையை மையப்படுத்திய செய்திகளும் ஒருபுறம் வந்து கொண்டிருக்கின்றன. அது சரத்து பொன்சேகா அவர்களால் எழுப்பப்படுகின்ற கருத்துகள். சரத்து பொன்சேகா அவர்கள் மஹிந்த ராஜபக்சேவையை மையப்படுத்தி சொல்லக்கூடிய விடயங்கள் மிகவும் ஒரு பரபரப்பான களத்தை நோக்கியதாக இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது என்பதை மையப்படுத்தி அதில் சரத் பொன்சேகாவும் மஹிந்த ராஜபக்சேவும் என்னென்ன கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள் அல்லது சரத்து பொன்சேகா அவர்கள் செய்திகளுக்கு அதை செவிகளுக்கு வந்த செய்திகள் என்ன போன்ற பல விடயங்களை குறித்த கருத்துகள் இப்பொழுது பரிமாறப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இவைகள் ஒரு பரபரப்பான ஒரு களமாக பார்க்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் மைத்திரியை விசாரணைக்கு அழைத்திருக்கிறது குற்ற புலனாய்வுத்துறை என்கின்ற விடயம் கூட இப்பொழுது இன்னொரு செய்தியாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ஐந்து மணி நேரம் அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது என்ற செய்திகள் உறுதிப்படுத்தப்படுகின்றன. மைத்திரி அவர்களை எதற்காக விசாரணைக்கு அழைத்தார்கள், அந்த விசாரணையில் என்ன விடயங்கள் எடுத்து வைக்கப்பட்டது போன்ற பல விடயங்கள் இப்பொழுது ஊடகங்கள் மத்தியிலே பேசப்படுகின்றது. மைத்திரி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர் லஞ்சம் வாங்கியதாக எழும்பியிருக்கக்கூடிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று விசாரணை பிரிவு அவருக்கு கடிதம் அனுப்பியதாகவும் அந்த கடிதத்தை ஏற்றுக்கொண்டு மைத்ரி அவர்கள் இன்று விசாரணைக்கு ஒத்துழைக்க சென்ற காரணம் காரணமும் அதன் அடிப்படையில் சுமார் ஐந்து மணி நேரம் மைத்ரி அவர்களை விசாரணையை விசாரணை செய்து மிக கடுமையான விசாரணைகளை மேற்கொள்ளப்பட்டன என்கின்ற செய்திகளும் வருகின்றன. இப்படி ஒவ்வொரு களங்களிலும் முன்னாள் ஜனாதிபதிகள் சிக்கலை சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய வேளையில் அனுரா அவர்களுடைய அதிர்வு நகர்வுகள் மக்களை கவரக்கூடிய விடயமாக இருக்கிறது என்பதை விட மக்களை நேசிக்கக்கூடிய களங்களாக அவைகள் மாறிக்கொண்டு இருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அது சார்ந்த சில விடயங்களையும் நாம் இதில் பேச வேண்டியது இருக்கின்றது. அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறிய பின்பு சுமார் ஒரு வருடம் ஆட்சி மன்றம் சென்றிருக்கின்றன. இந்த ஒரு வருடத்தில் எண்பது பேருக்கு மேல் வழக்குகள் பதிவாகி இருக்கின்றன. இந்த எண்பது பேருக்கு மேல் வழக்குகள் பதிவாகி இருக்கக்கூடிய விடயத்தில் தமிழர்களுக்கு துரோகம் இழைத்தார்கள், தமிழர்களை அழிப்பதற்கு களமமைத்தார்கள் என்று யார் மீதும் இதுவரை வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு அனுரா ஆட்சியாளர்கள் மீது மக்களால் எடுத்து வைக்கப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் வனுரா நேற்று நடந்த சில விடயங்கள், அவரால் மேற்கொள்ளப்பட்ட சில விடயங்கள் ஊடகங்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் பரபரப்பாக பேசக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கிறது என்கின்ற ஒரு கருத்தை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. மஹிந்த ராஜபக்சே போன்றவர்கள் தங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறது, எனவே எங்களுடைய பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கான களத்தை அரசு எடுக்க வேண்டும் என்கின்ற கருத்துகளோடு அவர்கள் தொடர்ச்சியாக அரசும் அரசு சார்ந்தவர்களுக்கும் நெருக்கடியை கொடுத்து கொண்டு இருக்கிறார். ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதிக்கு இவ்வளவுதான் பாதுகாப்பு கொடுக்கப்படும் என்று அனுரா அரசாங்கம் அறிவித்த பின்பு கூட மஹிந்த ராஜபக்சேவும் தொடர்ச்சியாக தனக்கு இன்னும் பாதுகாப்பு வலுப்படுத்த வேண்டும் என்கின்ற களத்தை மையப்படுத்திய செய்திகளை தொடர்ச்சியாக வைத்து கொண்டு இருக்கின்றார். அதிலும் குறிப்பாக மொட்டு கட்சியை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக இது சார்ந்த அழுத்தத்தை அரசை நோக்கி வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். இது ஒருபுறம் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் மிக சர்வசாதாரணமாக மக்களோடு மக்களாக பயணிக்கக்கூடிய களத்தை அனுரா எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய விடயம் மக்கள் மன்றத்திலே பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. நேற்று காலை அனுரா அவர்கள் உடற்ப உடற்பயிற்சி செய்வதற்கான களத்தோடு, அதாவது நடைப்பயிற்சி செய்வதற்கான களத்தோடு, அரை நிக்கரோடு மிகவும் குறைவான பாதுகாப்போடு அவர் பயணத்தை மேற்கொள்கிறார்.
அப்படி பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது பரபரப்பு பற்றிக் கொள்கின்றது. ஒரு நாட்டின் ஜனாதிபதி அரை நிக்கரோடு அவர் உடற்பயிற்சி செய்யக்கூடிய களங்கள் அரங்கேறி கொண்டிருக்கிறது என்கின்ற விடயம் பரபரப்பாக அனைவருமே அவரை உற்று பார்க்கக்கூடிய ஒரு களத்தை எடுக்கிறார்கள். இந்த சூழலில் பாதுகாப்பு அதிகாரிகளை சற்று தள்ளி நிற்க வைத்துவிட்டு அந்த நடைபயிற்சி செல்லக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களிடம் இருக்கக்கூடிய குறைகளை கேட்டறிந்து இந்த அரசு அவர்களுக்கு எப்படி நிவர்த்தி செய்ய வேண்டிய களங்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் கேட்டறிந்து அதை நிறைவேற்றுவதற்கான களங்களை அனுரா அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு விடயம் பரபரப்பு செய்தியாக பேசப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. எந்தவித பாதுகாப்பை குறித்தும் அவர் கவலைப்படவில்லை. தனக்கு இவ்வளவு பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்கின்ற நெருக்கடியையும் அவர் யாருக்கும் கொடுக்கவில்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றேன், மக்களை சந்தித்து பேசப் போகிறேன், அதற்கு எனக்கு இவ்வளவு பாதுகாப்புகள் தேவையில்லை என்று சர்வ சாதாரணமாக ஒரு சராசரி மனிதன் நடந்து போய் மக்களை சந்திப்பது போல மக்களை சந்தித்திருக்கக்கூடிய விடயம் மக்கள் மத்தியிலே அனுரா அவர்களை உயர்வாக பார்க்கக்கூடிய ஒரு களத்தை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது, அல்லது அதை நாம் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இது ஒருபுறம் இருக்க, தமிழர் பகுதியில் அனுரா அவர்களால் விடுவிக்கப்பட்ட காணிகளை மீண்டும் எடுப்பதற்கான களத்தோடு அந்த காணிகளை கையில் வைத்திருந்தவர்கள் அதற்கான முயற்சிகளை எடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கின்ற அதிர்ச்சி தகவலும் வருகின்றது. மக்களை பொறுத்தமட்டில் அனுரா அனுராவை சார்ந்த ஆட்சியாளர்களை சார்ந்தவர்கள் இந்த விடயத்தில் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை எடுத்து வைக்கின்றார்கள். இப்பொழுது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது அனுராவுடைய மக்கள் சார்ந்த பயணம். இந்த மக்கள் சார்ந்த பயணம் இன்னும் நாலு வருடங்கள் தொடருமா அல்லது இது ஒரு நாடகமா போன்ற பல கேள்விகளுக்கான விடைகளுக்கு நாம் காத்திருந்துதான் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.